இயேசு கிறிஸ்து கானா ஊரில் அந்த கல்யாண வீட்டில் வெறும் பச்சை தண்ணியை திராட்சரசமாக மாற்றினாரு அப்படின்லாம் எத்தனை பேர் நம்புறீங்க? உண்மையிலே நம்புறீங்களா? அது ரொம்ப முக்கியம். நம்பாமல் நீங்கள் என்னதான் உட்காந்து பிரசங்கம் கேட்டாலும் என்னதான் ஆவியில் நிரம்பி கப்பா கப்பானாலும் நடக்காது. ஓ நோ யூஸ். ஃபஸ்ட்டு நம்ம கேட்குற பிரசங்கத்தை நம்ம நம்பணும். ஃபஸ்ட்டு இந்த கதை உங்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லித் தருவாங்க, சண்டே கிளாஸ்லேருந்தே சொல்லித் தருவாங்க. நமக்கு ஒரே திராட்சை ரசத்தை நிரப்புறதாவே வேலையாக போச்சு. நம்ம நினச்சிட்ருக்குறோம் இந்த தண்ணியில் திராட்சை ரசத்தை மா திராட்சை ரசமாக மாற்றுறது ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். அவருக்கு ரொம்ப சிம்பிள், அவருக்கு ரொம்ப ஈஸி, அவருக்கு எல்லாமே லேசான காரியம். நம்மளை படைச்சதே அவருக்கு லேசான காரியம். அவருக்கு கஷ்டமான காரியம்னா நம்மளை வளர்க்குறது தான். படைக்கிறதுலாம் ஈஸி, வளர்க்குறது தான். ஆமாம், என்னை சோதிக்காதீங்கடா அப்படின்ன மாதிரி பைபிள் ஒரு இடத்துல இருக்குது. ஆமாம், சோதிக்காதீங்கடான்ன மாதிரி அவரே சொல்லியிருக்கிறார். அப்படி சரி, எத்தனை பேரை நம்புறீங்க? உண்மையிலே நான் நம்புகிறேன் பிரதர். ஏசப்பா கானா ஒரு கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிருப்பார். கண்டிப்பாக அந்த வசனத்தை நான் பிலீவ் பண்ணுறேன். அவர் ஒருத்தான ஆள் தான், அவர் அப்படிப்பட்ட ஆள் தான், அவர் அதுக்கு தகுதி உள்ளவர் தான். எத்தனை பேர் நம்புறீங்க? இதுதான் சுவிசேஷம். நம்ம இத்தனை வருஷம் கேட்ட சுவிசேஷம், நான் கேட்ட சுவிசேஷம், ஓ தண்ணீரா திராட்சை ரசம் மாற்றிட்டார், ஓ ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்னு கையை தட்டிட்டு வந்துடும், அவ்வளோதான். ஆமாம், தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிட்டார்ல, ஆமாம் இது எனக்கு தெரியுமே அப்படின்னு அது ஒரு என்னது, நான் எனக்கு பைபிள் தெரியும், ஆமாம் எனக்கு இயேசுவை பற்றி தெரியும் அப்படிங்கிற நினப்பு மட்டும்தான் இருந்துச்சு. இன்னைக்கு தேவனை நீங்கள் அறிய போகிறீங்க. எப்படி அறிய போகிறீங்கன்னா, நீங்கள் எத்தனை பேர் இதை நம்புறீங்கன்னு கேட்டப்போ நிறைய பேர் எஸ் போட்டீங்க. ஆமாம் பிரதர், நான் நம்புகிறேன் பிரதர், இயேசு கிறிஸ்து தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றினார், மாற்றுவார் அப்படின்னு நம்புனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறைவு இன்னைக்கு இருக்கும்னா, இதுதான் நம்பிக்கை. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குறைவு இருக்குது சார். அங்கே கல்யாண வீட்டில் என்ன குறைவு? அங்கே திராட்சை ரசம் குறைவு, ரைட். அங்கே திராட்சை ரசம் குறையப்பட்ட போது மரியாள் சொன்னாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கள் என்று வேலைக்காரரிடம் சொன்னார். இப்போ வேலைக்காரங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த காலியான இந்த கற்சாடிகளில் ஆறு கற்சாடிகளில் நீங்கள் பச்சை தண்ணீரை வெறும் தண்ணியை நிரப்புங்கன்னு சொன்னாங்க. ஓகே, அவர் சொல்கிறாரு அப்படின்னு நிரப்பிட்டாங்க. நிரப்புனது மேட்ரு கிடையாது. ஓகே, ஏதோ ஒரு காரணத்துக்காக நிரப்ப சொல்கிறாரு, செய்வோம் அப்படின்னு கூட கீழ்ப்படிஞ்சிருக்கலாம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறாரு, இந்த தண்ணியை கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுங்கள் அப்படின்றாரு. பந்தியில் என்ன பிரச்சனை?
ஆமாம், தண்ணியா? தண்ணி கொடுக்கறதுக்காக இல்லை இல்லை, அங்கே திராட்சை ரசம் குறையப்பட்டுட்டு திராட்சை ரசம் இல்லை. இப்போ இந்த வேலைக்காரங்க தான் கொண்டு போய் திராட்சை ரசம் கொடுக்கணும். ஏசப்பா சொல்கிறார், இதை கொண்டு கொடுங்க பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட, பந்தி பரிமாறவன்ட்ட இதை கொண்டு கொடுங்க, இதுதான் திராட்சை ரசம்னு கொடுத்துட்டார். அவங்க அப்படியே கொண்டு போய் கொடுத்தாங்க. அதுதான் விசுவாசம். புரியுதுங்களா? அப்படியே நம்பினாங்க. நேர கேள்வியே கேட்கல, என்ன என்னய்யா தண்ணியை தரீங்க, அந்த ஆள் எங்களை என்ன சொல்லுவான், ஆ தண்ணியை கொண்டு கொடுத்தா என்ன நினைப்பான் அப்படிலாம் சொல்லலை. அவ்வளோ விசுவாசம். அவர் சொல்கிறாரா கேட்டுருவோம் அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தாங்க. அங்கே கோரி ஊத்துனா திராட்சை ரசம் வேற லெவலில் இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு திராட்சை ரசத்தை குடிக்கலையாம். பழைய திராட்சை ரசம் எந்த ஒரு கல்யாண வீட்லேயும் ஃபஸ்ட்டு ஆமாம் எப்படி நல்ல திராட்சை ரசம், கடைசியில் ஆமாம் கலந்துருவாங்க தண்ணியை. ஃபஸ்ட்டு போனீங்கன்னா ரசம் அப்படி திக்காக இருக்கும், சாம்பார்லாம் அப்படி திக்காக இருக்கும். கடைசி பந்திக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா சாம்பார் ரசமாக மாறிடும், ரசம் ஆமாம் தண்ணியாக மாறிடும். அப்படி மிக்சிங் நடக்கும். ஏன்னா பற்றாக்குறை. அந்த கணக்கில் தான் அவர் சொல்லுவார். எந்த ஒரு கல்யாண வீட்டிலையும் முதல்ல ஒரு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்துட்டு கடைசியில் கொஞ்சம் தண்ணி கிண்ணியை ஊற்றி ஒரு மாதிரியான திராட்சை ரசத்தை கொடுப்பாப்புல. ஆனால் நீங்கள் முதல்ல ஒரு மாதிரி திராட்சை ரசத்தை கொடுத்து ரெண்டாவது சூப்பர் திராட்சை ரசத்தை கொடுத்துட்டீங்களே எப்படின்னு அந்த மணவாளன்ட்ட கேட்குறாப்புல, மாப்பிள்ளைகிட்ட கேட்குறாப்புல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அற்புதம். சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், இதுலேருந்து தேவனை எவ்வளோ அறியலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே தியானிச்சிருக்கிறோம், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். ஆமேன். ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கையில் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இன்னைக்கு கர்த்தரை அறிகிற இந்த அறிவு என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் அங்கே என்ன தேவை? திராட்சை ரசம் தேவை. திராட்சை ரசம் பற்றாக்குறை. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன பற்றாக்குறை அதை யோசி. என்ன பிரச்சனையில் இருக்கிறீங்க? சரீரத்தில் சுகம் பற்றாக்குறை, பொருளாதாரத்தில் பணம் பற்றாக்குறை, சரிங்களா? குடும்பத்தில் சமாதானம், குடும்ப வாழ்க்கையில் குடும்ப உறவுகளில் அன்பில் பற்றாக்குறை இருக்குதுங்களா? இந்த மூணு தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த மூணு மூணுக்குள்ளே தான் செயின் மாதிரி. இந்த மூணு கரெக்டாக இருந்தால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த மூணு தான் ரொம்ப முக்கியம். இந்த மூணு விஷயந்தான் பிரச்சனையே, பெரிய பிரச்சனை தான். இதன் அடிப்படையில் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த மூணு பிரச்சனை சால்வ் ஆகிட்டுனா சூப்பர் லைஃப், ஓகே. இப்போ இப்படி குறைவில் இருக்கும்போது ஆம் என்ன செய்யணும்? குறைவில் நிறைவாகணும்னா பெரிய அற்புதங்க. ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். புரியுதுங்களா? ஆமேன். ஆமாம், ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் இருந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கணும்.